அனைவருக்கும் வணக்கம். தமிழில் எண்கணித ஜோதிடம் தொடர்பாக தமிழில் எண்கணிதம் ஜோதிடம் தொடர்பாக வார்த்தை அடிப்படையில் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். அதாவது மழை காலத்தில் இருள் தோன்றும். அந்த இருளுக்கு மூன்று எழுத்துக்கள். அந்த மூன்று எழுத்துக்கும் உண்டான எண்ணிக்கை 2 5 4 இதெல்லாம் கூட்டாக்கா 11. அதோடைய விதி என்கிறது 2. இருளுக்கு இரண்டாவது விதி எண்ணை குறிக்கிறது. வெயிலுக்கு 3 எழுத்துக்கள். அந்த 3 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 8 3 1 இதெல்லாம் கூட்டாக்கா 12. அதோடைய விதி என்கிறது 3. அப்போ வெயில் மூன்றாவது எண்கணிதம் வருகிறது. இருளை நீக்க வெயில் வருகிறது. வெயில் என்றால் வெளிச்சம்தான். ஆனால் வார்த்தை அடிப்படையில் எண்கணிதம் சொல்லப்பட்டு வருகின்றேன். ஆகவே இந்த எண்கணிதம் பிரகாரம் தான் நான் சொல்லிக்கொண்டு வருகின்றேன். அடுத்ததாக கல்லடி. கல்லடிக்கு 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 1 1 4 6 இதெல்லாம் கூட்டினாக்கா 12. அது விதி என்கிறது 3. கல்லடிக்கு 3, மூன்றாவது விதி எண்ணை குறிப்பிடுகிறது. மூன்றாவது சாணத்தைப்படி, மூன்றாவது சாணப்படி சாணத்தை அது பலன் கொடுக்கப்பட்டு வருகிறது. கல்லடி மூன்றாவது விதி எண் மூன்றாவது மடத்து பலனாக பலன் கொடுக்கப்பட்டு வருகிறது. சரி, அடுத்தது நம் கையில். நம் கையிலுக்கு 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 8 7 5 3 1 இதெல்லாம் கூட்டாக 24. அதோடைய விதி என்கிறது 6. நம் கையில். நம் கையிலுக்கு நம்ம கையில் தான் எல்லாமே இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான். அதனால் நம் கையிலுக்கு 6வது எண்கணிதம் வருகிறது. நம்ம கையில் தான், ஆறாம் இடத்து கையில் தான் எல்லாமே இருக்கிறது. ஏன்னா விரயம் பண்ணுறது செலவு பண்ணுறதுலாம் அந்த ஆறாம் இடம் தான். அதனால் நம் கையில், நம் கையில்ங்கிறது ஆறாம் இடத்து பலன் கொடுக்கப்பட்டு வருகிறது. ஆறாவது விதி எண் நம் கையில். நாமுக்கு 2 எழுத்துக்கள் 6 7 இதெல்லாம் கூட்டினாக்கா 13. அதோடைய விதி என்கிறது 4. நாம் நாம் நம்ம தான். அதனுடைய விதி என்கிறது 4. நாம் நாலாம் எழுத்து பலனை நாம் என்று சொல்லப்படுகிறது. நாம் என்பது நாலாம் எழுத்து பலன். நான் என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கு 2 எழுத்துக்கள். அந்த 2 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 6 6 இதெல்லாம் கூட்டினாக்கா 14. அதனுடைய விதி என்கிறது 5. நான், நான்கு 5. நான் என்ற பலனுக்கு வார்த்தைக்கு ஐந்தாவது விதி எண் வருகிறது. நீ, ஒரே வார்த்தை நீ. நீ என்பது ஒரு வார்த்தை தான். அந்த நீ என்ற எழுத்துக்கு 7 தான் விதியன். அப்போது நீ ஏழாம் இடத்து பலனாக ஏழாம் பறவையாக வருகிறது. அடுத்ததாக உறுப்பினர். அந்த உறுப்பினருக்கு வந்து 6 எழுத்துக்கள். அந்த 6 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 3 1 6 1 9 9 எல்லாம் கூட்டாக 29. அதோடைய விதி என்கிறது 2. உறுப்பினருக்கு வந்து இரண்டாம் இடத்து பலனாக வருகிறது. இரண்டாம் இடத்து பலனாக வருகிறது. உறுப்பினர் என்ன, கட்சிக்காரங்க உறுப்பினர் கார்டு போடுறாங்களே அதுதான். சங்கத்தில் உறுப்பினர் சேரணும், கட்சியில் உறுப்பினர் சேரணும், இன்னும் மற்ற இடமெல்லாம் குழுவில் உறுப்பினராக சேரணும். அதெல்லாம் வந்து உறுப்பினர். அதனால் வந்து உறுப்பினருக்கு வந்து இரண்டாவது விதி எண்ணை குறிப்பிட்டு வருகிறது. இரண்டாம் இடத்து பலனாக உறுப்பினர் வருகிறது. தொடர்ந்துக்கு வந்து 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்கு உண்டான எண்ணிக்கை 9 5 9 5 9 இதெல்லாம் கூட்டாக்க 37. அதனுடைய விதி என்கிறது 10. தொடர்ந்துக்கு வந்து ஒன்றாம் இடத்து பலனாக வருகிறது. தொடர்ந்து, ஆமாம், ஒன்றாம் நம்பர் தொடர்ந்தால் தானே, அதுலேருந்தால் 1 2 3 5 9 இப்படி கூட்டிகிட்டே போகிறது. அதான் தொடர்ந்து. தொடர்ந்துக்கு வந்து விதி எண் 1. முன்கோபம். பாருங்கள், மனிதனுக்கு வந்து கோபம் இல்லாமல் எந்த மனுஷனும் இருக்க முடியாது. சிங்கமும் அப்படித்தான், புலியும் அப்படித்தான், முயலும் அப்படித்தான், நரியும் அப்படித்தான், கோழியும் அப்படித்தான். முன் கோபம் எல்லா ஜீவராசியிலுமே கோபம் இருக்குது. அதில் மனுஷனுக்குள்ள கோபம் தான் கொடூரமான கோபம். அப்போ முன்கோபத்துக்கு வந்து 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்கு உண்டான எண்ணிக்கை 3 6 6 9 7 இதெல்லாம் கூட்டாக 28. அதோடைய விதிங்கிறது 1. அந்த முன்கோபம் ஒன்றாம் எழுத்து எண்ணுக்கு தான், அந்த ஒன்றாம் நம்பருக்கு தான் கோபம்லாம் வரும். கோபத்தை கொடுக்குறதே இந்த ஒன்றாம் நம்பர் தான். அப்போ லக்னத்திலேயோ சந்திரா லக்னத்திலேயோ ஆறாம் இடத்துலையோ அதை ஏழாம் இடத்துலையோ சில கிரகங்கள் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துக்கு தகுந்தவாறு கோபத்தை உருவாக்கும். அப்போது முன்கோபம் என்று சொல்லக்கூடிய நம்பர் 1 தான். அந்த ஒன்றாம் இடத்துக்கு தான் முன்கோபம் வருகிறது. சாந்தம். அடுத்ததாக சாந்தம். சாந்தத்துக்கு வந்து 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 1 5 7 7 இதெல்லாம் கூட்டாக 20. அதோடைய விதி என்கிறது 2. சாந்தம். சாந்தத்துக்கு வந்து விதி எண் 2. அதாவது சாந்தம், சாந்தம் சண்டை செஞ்சு நடந்தாலும் சாந்தமாக போகிறாங்களே அதுதான். ஆனால் சாந்தம் துடைய விதி எண் 2. அற்புதம். அற்புதத்துக்கு வந்து 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்கு உண்டான எண்ணிக்கை 1 5 2 7 7 இதெல்லாம் கூட்டினாக்கா 20. அதோடைய விதிங்கிறது 2. அற்புதம்னா என்னங்க? அற்புதம்னா எந்த பொருளை குறிக்கிறது? ஒரு பொருளையும் குறிக்கல. பார்த்தா அது அற்புதம். எந்த பொருள் எடுத்தாலும் அற்புதம் தான். ஆனால் அற்புதங்கிறது ஆணு பெண்ணுக்குள்ள ஒரு டச்சு தான், அதான் அற்புதம். வேறு எதுவுமே இல்லை. திங்கிறதுல அற்புதம், ருசிக்கிறதுல அற்புதம், பாடல் பாடுறதுல அற்புதம், எழுதுறதுல அற்புதம், பேசுவதில் அற்புதம், நடையில் அற்புதம், ஒளி விளக்கில் அற்புதம், வானத்தில் அற்புதம், எத்தனையோ அற்புதங்கள் உள்ளது. ஆனால் அற்புதங்கிறது ஆண் பெண்ணுக்குள்ள ஆசை தான். அதுதான் அற்புதம். அற்புதமான பொண்ணையா, அற்புதமான மாப்பிள்ளையா அப்படிங்கிறோம்ல, அதுதான். ஆனாலும் அற்புதம் வார்த்தையில் அற்புதம், பாடுவதில் அற்புதம், இசையில் அற்புதம் என்று சொல்லப்படுகிறது. அற்புதம்னா எந்த பொருளும் இல்லை, வார்த்தையில் எது வார்த்தைக்கு தகுந்த மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி அதை பயன்படுத்துகிறது தான். இப்போ ஆங்கில வார்த்தையில் வந்து பாருங்கள், பட்டு பட்டும்பாங்க, சமையல் சோம்பாங்க, அது இடத்துக்கு தகுந்தவாறு பயன்படுத்துகிறது. அதுபோல் தான் அற்புதம் என்ற ஒரு வார்த்தை இடத்துக்கு தகுந்தவாறு பயன்படுகிறது. இப்போ நான் ஜோசியம் சொல்கிறேன், என்னை பார்த்து அற்புதமாக சொல்கிறாருங்க அப்படிம்பாங்க. அதான் அற்புதங்கிறது நல்லவர்கள், நல்லா பேசுகிறவங்களுக்கு, நல்லா பாராட்டக்கூடியவர்களுக்கு தான் அற்புதம். அற்புதம் என்ற ஒரு வார்த்தைக்கு இரண்டாம் இடத்தை பலன் கொடுக்கிறது. இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம். கேளிருக்கு வந்து 3 எழுத்துக்கள். அந்த 3 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 2 6 9 இதெல்லாம் கூட்டினாக்கா 17. அது 17, அதையும் 1 7 கூட்டினாக்கா 8. அப்போ 17 9 வகுத்துட்டாலும் 8 தான் வருகிறது. அப்போது வந்து கேலி வந்து எட்டாம் இடத்து பலனாக வருகிறது. அரகரா, அடுத்ததாக அரகரா. அரகராவுக்கு வந்து 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்ணிக்கை 1 3 1 1 இல்லை கூட்டாக்கா 6. அரகரா. அரகரா என்பது ஆறாம் இடத்து பலனாக வருகிறது. ஆமாம், எல்லோரும் சேர்ந்து போடுவது தான் அரகரா. அரகரா 12 ராசியிலே 6 பாதி 6 ராசி, அதான் அரகரா. அரகரா என்றால் ஆறாம் இடத்து பலனாக வருகிறது. முருகனுக்கு தான் அது அரகரா போடுவாங்க, பெருமாளுக்கு வந்து கோவிந்தாம்பாங்க. ஆனாலும் வந்து சிவனுக்கு கூட அரகராம்பாங்க. ஆனால் முருகனுக்கு தான் அடிப்படை வந்து அரகரா. அரகரா என்ற சொல்லுக்கு 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்ணிக்கை விதியின் 6. பால் காவடி பாருங்கள், அடுத்ததாக பால் காவடி வருது. பால் காவடிக்கு வந்து 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்கு உண்டான எண்ணிக்கை 7 1 8 5 6 இதில் கூட்டினாக்க 27. அது 27 நட்சத்திரமும் இருக்குது அந்த பால் காவடியில். அந்த பால் காவடியில் 27 நட்சத்திரம், அதையும் கூட்டினாக்க 9. பால் காவடி விதி என்கிறது ஒன்பதாம் இடத்து பலனாக வருகிறது. அப்போ பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடிலாம் சொல்கிறாங்களே அந்த காவடி. அப்போ பால் காவடி விதி எண் 9. ஒம்போதாவது விதின்னு வருகிறது. எல்லோரும் தூக்கக்கூடியது தான் பால் காவடி. அதான் பால் காவடிங்கிறது. பால் காவடி வந்து குருவினுடைய ஆசீர்வாதம். பால் காவடி தூக்கக்கூடியவர்களாம் குருவின் ஆசீர்வாதம். அதான் முருகப்பெருமான ஆசீர்வாதம் கிடைக்கப்படுகிறது என்பதைத்தான் பால் காவடி ஒன்பதாம் இடத்து பலனாக வருகிறது. ஆகையால் இந்த பால் காவடி விதி எண் 9 இன்று பால் காவடியோடு முடிக்கப்படுகிறது. நாளைக்கு வந்து எல்லாமும் நாளை வந்து சொல்லப்படுகிறது. அதனால் வந்து இந்த வார்த்தை அடிப்படையில் தமிழுக்கு 247 அந்த 240 எழுத்துக்கும் உண்டான தனித்த எழுத்துக்கும் தனித்தனி எண்ணிக்கை கொடுக்கப்பட்டு அதை வார்த்தை அடிப்படையில் உறுதி செய்து இந்த வீடியோ சேனல் மூலமாக, யூடியூப் சேனல் மூலமாக சொல்லி கொண்டு வருகின்றேன். நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர்.
எண்கணித வள்ளுவர். நான் வள்ளுவ பண்ணார் தான், அதில் சந்தேகம் இல்லை. நமக்கெல்லாம் சப்போர்ட்டே இல்லை. எதையுமே நான் வந்து ஒரு தனிமையில் தனிப்பட்ட முறையில் நான் இதை உருவாக்கி நான் இந்த வீடியோ மூலமாக சொல்லி கொண்டு வருவதாக, வீடியோ சேனல் மூலமாக சொல்லிக் கொண்டு வருவதாக எனக்கு வந்து சப்போர்ட்டுகளாக கிடையாது. நான் அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆளும் இல்லை. நான் சாதாரண ஜோதிடர் தான். ஆனாலும் சப்போர்ட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு தான் சப்போர்ட்டுகளாக இருக்கும், இல்லாதவர்களுக்கு சப்போர்ட் இல்லை. இல்லாதவர்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள். இதுதான் நான் பேசிக்கொண்டே இருக்கின்றேன் இந்த வீடியோ சேனல் மூலமாக. ஆனாலும் வந்து அனைவருக்கும் எனது நன்றி. நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம ஜோதிடர். நன்றி, வணக்கம்.